கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். நான் நேசிக்கிறவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ. ஆண்டவர் யாரை நேசிக்கிறாரா அவங்கள கடிஞ்சு கொண்டு சிட்சிக்கிறாராம். சில பெற்றோர்கள் சில பிள்ளைகள்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க. அந்த அன்பு அதிகமாகிறதுனால தான் பிள்ளைகள் வழி தவறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்களை கஷ்டத்துக்கு உட்படுத்துவார்கள். அதை செய், இதை செய், அப்படி இரு, இப்படி இரு. ஆனால் பிள்ளைகளுக்கு வந்து புரியாது, ஏன் இப்படி லொட லொடன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று பிள்ளைகள் எண்ணிக்கொள்வார்கள். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நேசிக்கிறவர்கள் எவர்களோ, ஆண்டவர் யாரை நேசிக்கிறாரோ அவங்கள கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். எனக்கு சிட்சை அதிகமாக வந்துச்சுன்னா ஆண்டவர் என்னை அதிகமாய் நேசிக்கிறார் என்று அர்த்தம். சதனா இந்த அனுபவம் நமக்குள்ள வந்துச்சுன்னா நான் ஆண்டவருடைய அன்பை விட்டு எங்கேயும் ஓட மாட்டேன். நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. நம்முடைய பாதைகள் தவறிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாய்ந்து விடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் அங்க தட்டி இங்க தட்டி நம்மை நேரான பாதைகளிலே, அவர் விரும்புகிற பாதைகளிலே, அவர் எதிர்பார்க்கிற பாதைகளிலே, அவர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற பாதைகளிலே, அவர் நமக்கு நியமித்திருக்கிற பாதைகளிலே தெளிவாய் செல்வதற்கு நம்மை சிட்சிக்கிறார். நம்முடைய கண்கள்ல எந்த வகையான ஒருவேளை அந்த அதாவது சிந்தனைகள் சிதறாமல் இருப்பதற்காக, அவருடைய சிந்தைகளிலேயே ஒழுங்காக செல்ல வேண்டும் என்பதற்காக எப்படி குதிரைகளுக்கு கடிவாளத்தை போட்டு சிட்சிக்கிறார்களோ அதே போல ஒரே பாதை, ஆண்டவர் காட்டுகிற பாதையில தெளிவாய் செல்வதற்காகவே நேசிக்கிறவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய சிட்சையை ஏன் என்று எங்களுக்கு புரிகிறது. கவனமாக இருந்து நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் தொடர்ந்து வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.